கரூர் சம்பவம் தொடர்பாக விசாரிப்பதற்காக asra garg IPS தலைமையில் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் அமைச்சிருக்காங்க உயர்நீதிமன்றம். யார் இந்த asra garg? இந்த வீடியோவில் பார்க்கலாம். அவருடைய சொந்த ஊர் பஞ்சாப் மாநிலம் பாட்டியாலா பகுதியை சேர்ந்தவர் தான் asra garg I P S. Two thousand four batch I P S officer, Tamil Nadu cadre. அவருக்கு முதல் முறையாக எங்கே தெரியுமா வேலை கொடுத்தாங்க? போலீஸில் ஐபிஎஸ் ஆஃபீஸராக சேர்ந்ததுக்கப்புறமா அவருடைய ஃபஸ்ட்டு ஜாப் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் வேலூர் மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் அவர் ஏஎஸ்பியாக நியமிக்கப்படுகிறார். அங்கேயே அவருடைய ஒர்க் அப்படிங்கிறது எல்லாரையுமே திரும்பி பார்க்க வைக்குது. ரொம்ப சின்சியரான ஒரு ஆஃபீஸராக இவர் ஃபியூச்சரில் வருவார் அப்படிங்கிறது தெரியுது. அதற்கு அடுத்த கட்டமாக அவருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்கள் எப்போதுமே ஒரு சென்சிட்டிவான மாவட்டங்களாக இருக்கும்னு சொல்லுவாங்க. கம்யூனல் டென்ஷன்ஸ் நிறைய இருக்கக்கூடிய பகுதி. அவர் வேலூருக்கு அடுத்தபடியாக திருநெல்வேலியினுடைய எஸ்பியாக நியமிக்கப்படுறாரு ரெண்டாயிரத்தி எட்டுல. ரெண்டாயிரத்தி எட்டுல திருநெல்வேலி மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக அவர் பொறுப்பேற்றதுமே அங்கே கந்து வட்டி பிரச்சனை மிகப்பெரிய அளவுக்கு இருந்ததை கவனிக்கிறாரு. அங்கே ஏழை எளிய மக்கள் நிறைய பேர் அதனால் பாதிக்கப்படுறாங்க. அவங்களுடைய அவசர தேவைகளுக்காக வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் அதுக்கு போடப்படக்கூடிய அந்த அதிகப்படியான வட்டி இருக்கு இல்லையா, பதினஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட்னு வட்டி போட்டு அதை தர முடியாதவங்களை மிரட்டி எப்படி பணத்தை வசூலிக்கிறாங்க, அவர்களை எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அதை ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக அவர் ஹேண்டில் பண்ணுறாரு. அதிரடி நடவடிக்கை அப்படின்னு ஒரு பேருக்கு மட்டும் சொல்லாமல் அங்கு பாதிக்கப்பட்டவர்களை நேரடியாக போய் அவருடைய டீம் சந்திக்கிறாங்க. ஒரு சூப்பரான ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி எப்படி அவங்க கையிலேருந்து கம்ப்ளைண்ட்ஸ் வாங்குறது, யார் யாரெல்லாம் இதில் முக்கியமான தலைகளாக இருக்காங்க, எப்படி அவங்கள வந்து காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றது, எந்த அடிப்படையில் அவங்களுக்கு சட்டப்படி தண்டனை வாங்கி தரலாம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக ஒர்க் பண்ணி கந்து வட்டி கொடுமையிலிருந்து அந்த பகுதி மக்களை மீட்டதில் asra garg ஐபிஎஸ்க்கு ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் இருக்குது. இன்னைக்கு அந்த பகுதியில் போய் விசாரித்தாலும் கூட asra garg ips அப்படிங்கிற பேரை அந்த பகுதி மக்கள் மறக்கவே மாட்டாங்க. ஏன்னா அங்கே சிறு வணிகர்களில் தொடங்கி அன்றாடம் வேலைக்கு போய் பொழப்பு நடத்தக்கூடிய தொழிலாளிகள் வரைக்கும் எல்லாருமே வந்து அங்கே கந்து வட்டி கொடுமையால் ஒரு காலகட்டத்தில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அப்படி பாதிக்கப்பட்டவர்களை ரொம்ப நுணுக்கமான முறைகளை கையாண்டு அவர்களை பாதுகாப்பாக மீட்டது மட்டும் இல்லாமல் சட்டத்தின் முன்னால் தப்பு செய்தவர்களையும் நிற்க வச்சு தண்டனை வாங்கி கொடுத்தாரு. அதில் நிறைய அரசியல் தலையீடுகள்லாம் வந்திருக்கு. நிறைய பேர் வந்து ஏங்க உங்களுக்கு இதெல்லாம் விட்டுருங்க, கண்டுக்காதீங்க அப்படின்னு வழக்கமாக சொல்லுவாங்க இல்லையா, அப்படி சொன்னவர்களை கூட காதில் வாங்கிக்காம அவருடைய டியூட்டியில் அவர் சின்சியராக இருந்திருக்காரு. அதனால தான் இன்றைக்கும் அந்த பகுதி மக்கள் அவரை பற்றி பாசிட்டிவாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவர் மதுரையில் பணியாற்றிய காலகட்டமும் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்கிறாங்க. அங்கே நில அபகரிப்பு தொடர்பான பல வழக்குகளை கையில் எடுத்து நடத்தியிருக்காரு. ஒரு கட்டத்தில் வந்து நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், மதுரையில் இந்த கிரானைட் முறைகேடு வழக்கு, அப்போ வந்து சகாயம் அங்கே கலெக்டராக இருந்தார். அவர் எப்படி வந்து சின்சியராக அந்த வழக்கை கையாண்டார், அதில் அவர் காட்டிய தீவிரம் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சகாயம் ஐஏஎஸ் அப்படிங்கிற ஒருத்தரை பொது சமூகத்துக்கு பொ பொதுவெளியில் அதிகமாக கொண்டு வந்து சேர்த்ததுன்னா அதை அவர் கையாண்ட விதம் தான். கிரானைட் முறைகேடு வழக்கில் அவர் எவ்வளவு தீவிரத்தன்மையோடு இருந்தார், அவருக்கு எந்த அளவுக்கு அச்சுறுத்தல் இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் அன்னைக்கு செய்திகளாக வந்தது. அதன் பிறகு அவரை பற்றி எல்லாருமே தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. அந்த நேரத்தில் சகாயம் ஐஏஎஸ் இருந்த அதே நேரத்தில் தான் மதுரையில் ஐபிஎஸ் ஆஃபீஸரான அஸ்ரா கார்கும் பணியாற்றிட்டு இருந்தார். அவருடைய சின்சியாரிட்டி, அவருடைய ஹானஸ்ட், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அன்னைக்கு பல பேரை வந்து சட்டத்தின் முன்னால் நிற்க வச்சு தண்டனை வாங்கி கொடுப்பதற்கு பெரும் உதவியாக இருந்திருக்கிறது. இதோடு மட்டும் இல்லாமல் பாப்பாப்பட்டி கீரிப்பட்டி தேர்தல் அதை வந்து முறையாக நடத்தி முடிப்பதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை வழங்கி அந்த தேர்தல் நல்லபடியாக நடந்து முடிகிறதுக்கு முக்கியமான ஒரு காரணமாகவும் அவருடைய பணிக்காலத்தில் ரோல் முக்கியமான ரோலை வந்து ப்ளே பண்ணியிருக்காரு. மதுரையில் ஒரு குறிப்பிட்ட கோயிலில் வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் நுழைய முடியாத பிரச்சனை இருந்தப்ப அங்கே ரெண்டு தரப்பையும், அதாவது யார் வந்து அவங்கள கோயில் கோயிலுக்குள்ளே நுழைய விடாமல் தடுக்கிறாங்களோ அவங்களையும், அதே போல் பட்டியல் சமூக மக்கள் இவங்க எல்லாரையும் பேச்சுவார்த்தை நடத்தி அங்கே ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எதுவும் ஏற்படாமல் அவங்க கோயிலுக்குள் நுழைவதற்கும் சட்டப்படி வழிவகைகளை செய்து கொடுத்தவர் asra garg ips அப்படிங்கிற ஒரு தகவலும் சொல்கிறாங்க. தருமபுரி மாவட்டத்தில் asra garg ips பணியில் இருந்தபோது அந்த மாவட்டத்திலையும் கூட பல முக்கியமான இனிஷியேட்டிவ்ஸை அவர் பண்ணியிருக்காரு. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறது மட்டும் இல்லாமல் வேற எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் அங்கு காவல்துறையினுடைய கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது அப்படிங்கிறத கவனித்து அதில் அவர் ஸ்பெஷல் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காரு. அதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயங்களாக இன்றைக்கும் சொல்கிறது என்ன அப்படின்னா, அங்கே இரட்டை டம்ளர் முறை ஒழிப்பதற்கு இவருடைய தலைமையிலான காவல்துறையினர் அங்கே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அதை வந்து என்ஃபோர்ஸ் பண்ணி அந்த மாதிரி நடைமுறைகளை ஒழித்து அங்கேருந்து அந்த பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவர் தருமபுரி மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளராக இருந்த காலகட்டத்தில் தான் பெண் சிசு கொலைகளை தடுப்பதற்கான நிறைய நடவடிக்கைகளை எடுத்திருக்காரு. அது சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கு. அதை பாராட்டி முதலமைச்சரனுடைய சிறப்பு விருதும் கூட அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. நெல்லையில் அவர் கந்துவட்டி கொடுமைக்கு எதிராக நடத்திய அந்த வேட்டை அப்படிங்கிறது சினிமாவில் தான் நம்ம வந்து போலீஸை வந்து கெத்தா ரொம்ப பெரிய அளவுக்கு காமிச்சு பார்த்துருப்போம். ரியல் லைஃப்பில் போலீஸ் மீதான பார்வை அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு எப்போதுமே மாறுபட்ட விதமாகத்தான் இருந்திருக்கிறது. ஆனால் நெல்லையில் asra garg பணியாற்றிய விதம் அப்படிங்கிறத ஒரு ஹீரோவாக மக்கள் அவரை கொண்டாடக்கூடிய அளவுக்கு அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது இருந்திருக்கு. இப்போ இன்றைக்கி நிறைய போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து அவங்களுடைய மொபைல் நம்பர்ஸை பொதுமக்களுக்கு நேரடியாக கொடுக்குறாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ஸில் டிஸ்பிளே பண்ணுறாங்க. ஆனால் அவர் ரெண்டாயிரத்தி எட்டு அந்த காலகட்டத்திலேயே நெல்லை மாவட்டத்தில் இவர் பணியாற்றிக்கிட்டு இருந்தப்ப அவருடைய மொபைல் நம்பர்ஸை எல்லா இடத்துலையும் டிஸ்பிளே பண்ண சொல்லியிருக்காரு. யாருக்காவது பிரச்சனை எங்கேயாவது வந்து அதை சொல்ல முடியலை அப்படின்னு சொன்னால் நேரடியாக நீங்கள் எனக்கு சொல்லலாம்னு சொல்லி அவருடைய மொபைல் நம்பரை கொடுத்து எனி டைம் பொதுமக்கள் கால் பண்ணால் அதை எடுத்து பேசி அவங்களுடைய குறைகளை சரி செய்து மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பேர் எடுத்திருக்காரு அப்படின்னே சொல்கிறாங்க. தேர்தல் நேரத்தில் அதிகாரிகள் வந்து பணியிட மாற்றம் செய்யப்படுவாங்க. ஏனென்றால் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக அதிகாரிகள் செயல்பட்டுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரியான டிரான்ஸ்ஃபர்ஸ் எல்லாம் நடக்கும். அப்படி எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸை நடத்தணும்னு முடிவு பண்ணப்ப எலெக்ஷன் நேரத்தில் டியூட்டி பார்க்கறதுக்காகவே ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸராகவும் ஒரு கட்டத்தில் asra garg IPS நியமிக்கப்பட்டிருந்தார். அந்த நேரத்தில் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் எம்பி எம்எல்ஏன்னு பார்க்காம நேர்மையான முறையில் எலெக்ஷன் நடப்பதற்கு இவருடைய ரோல் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணமாகவே அமைந்திருக்கிறது. இன்னொரு முக்கியமான நியூஸ், அதை சொன்னால் உங்கள் எல்லாருக்குமே அது ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். தற்காப்புக்காக மனைவி கணவனை கொலை செய்த ஒரு நிகழ்வு நடந்தது. அதை ஃபஸ்ட்டு எல்லாரும் என்ன நினச்சிட்டாங்கன்னா, ஒரு கொலை வழக்கு, மனைவியே கணவனை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி அது பரபரப்பாக பேசப்பட்டது. அதுக்கப்புறம் இவர் அங்கே போய் விசாரிக்கிறாரு. விசாரிக்கும் போது என்ன தெரிய வருது அப்படின்னா, மனைவியே கணவனை கொல்றாங்கன்னா அவங்களுடைய மகளையே அவர் வந்து பாலியல் வன்கொடுமை செய்ய முயற்சி பண்ணியிருக்காரு. அதனால் தற்காப்புக்காக வேற வழியே இல்லாமல் அவரை கொலை பண்ணியிருக்காங்க. அதை புரிந்து கொண்டு சட்டத்தின்படி அவருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி அவங்கள விடுதலை பண்ணாங்க. இது தேசிய அளவில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியாக மாறிச்சு. சட்டத்தில் வந்து எந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது, தற்காப்புக்காக ஒரு விஷயம் நடக்கும்போது அதை போலீஸ் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு asra garg ஐபிஎஸ்ஸினுடைய அந்த முயற்சி என்பது ஒரு முன்னுதாரணமாகவே அமைந்தது. எப்போவுமே போலீஸை பொறுத்த வரைக்கும் ரவுடிகள் இல்லை ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்ஸ் இவங்ககிட்ட வந்து ஒரு இரும்பு கரம் கொண்டு தான் நடந்துக்கணும். அவங்கள வந்து சட்டத்தின் முன்னாடி நிறுத்தி பொதுமக்களை பாதுகாக்கிறது தான் போலீஸினுடைய கடமையாக இருக்கும். அதை எப்போதுமே இவர் வந்து பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த அப்ரோச்சுங்கிறது ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்ஸுக்கு மட்டும்தான். பொதுமக்கள்னு வரும்போது அவங்கள எப்படி கனிவோடு நடத்தணும், அவங்களுடைய குறைகளை எப்படி கேட்கணும் அப்படிங்கிறத அவர் பணியாற்றிய எல்லா இடங்கள்லையும் டாப் மோஸ்டில் இருக்கக்கூடிய அதிகாரி தொடங்கி கடைநிலையில் இருக்கக்கூடிய காவலர் வரைக்கும் அதை பின்பற்றுவதை உறுதி செய்திருக்கிறாரு. இப்போ வடக்கு மண்டல ஐஜியாக இருக்கக்கூடிய asra garg செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த பரப்புரை கூட்டத்தில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்க இல்லையா, அந்த சம்பவம் குறித்து விசாரிப்பதற்காக உயர்நீதிமன்றம் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீமை அமைச்சிருக்கு asra garg IPS தலைமையில். ஏன்னா இவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய one of the senior most I P S officers. இவர் இங்கே தமிழ்நாடு கேடரில் ஒர்க் பண்ணும்போது மட்டும் இல்லாமல் சிபிஐலேயும் ஒரு ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணியிருந்தார். அங்கே ஒர்க் பண்ணும்போதும் கூர்கானில் ஒரு பள்ளி மாணவர் மர்மமான முறையில் உயிரிழந்த ஒரு செய்தி ஒன்று வருது. அப்போ என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, எல்லாருக்கும் வேறு ஒரு நபர் மேலே சந்தேகம் இருக்குது. ஆனால் இவர் அந்த வழக்கை கையில் எடுத்து முறையாக விசாரணை நடத்தி அங்கே ஒரு தவறாக ஒரு நபர் மேலே குற்றம் சாட்டிடுறாங்க. அவரையும் அந்த வழக்கிலிருந்து விடுவித்து உண்மையான குற்றவாளி யார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு சட்டத்தின் முன்னால் நிறுத்தி தண்டனை வாங்கி தராரு. அப்போது அந்த வழக்கும் அந்த வழக்கை விசாரித்து சரியான குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்தியதும் asra garg ஐபிஎஸ்க்கு சிபிஐயில் இருந்தபோது ஒரு நல்ல பேர் எடுத்து கொடுத்ததுன்னே சொல்லலாம். அப்படி அவர் தமிழ்நாடு கேடரில் இருந்தபோதும் சரி, சிபிஐயில் ஒர்க் பண்ணும்போதும் சரி, முறையாக வழக்குகளை கையாண்டு அதில் குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கிறாரு. அதனால் எப்போதுமே தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ஒரு முக்கியமான பிரச்சனையை ஹேண்டில் பண்ணணும், இல்லை ஒரு மிகப்பெரிய வழக்காக இருக்குது அப்படின்னா அந்த வழக்கில் விசாரணையை சிறப்பான முறையில் செய்யணும்னு சொன்னால் கவர்மெண்ட்டில் யார் இருந்தாலும் அவங்களுடைய ஃபஸ்ட்டு சாய்ஸாக asra garg இருந்திருக்கிறார். அந்த வகையில் இப்போது கரூர் வழக்கிலும் நீதிமன்றமே தலையிட்டு நீதிமன்றமே இவரை செலக்ட் பண்ணி இந்த வழக்கை வந்து விசாரிக்க சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கினுடைய தன்மை, இந்த விசாரணை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இனிமேல் தான் நம்ம பார்க்கணும். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.